மரணம் வரைக்கும் கூட அந்த வெரிகோஸ் நோய் கொண்டு சென்று விடும். சகோதரர்களே, கமெண்ட் செக்ஷனிலே என்னுடைய நேயர்களில் ஒருவர் அது சம்பந்தப்பட்ட ஒரு காணொலியை தாங்கள் வெளியிட வேண்டும் என்று சொன்னார்கள். வெரிகோஸ் நோய் மட்டுமல்ல, பேர்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சோதனைகளை களைந்து அவன் மீது இரக்கப்பட்டு அவனை இந்த உலகத்தினுடைய கவலைகளிலிருந்தும் பாதுகாப்பதோடு மறுமையினுடைய கவலைகளிலிருந்தும் பாதுகாக்கிறான். உலகத்தில் எப்படி நோய் நொடி நோக்காடுகள், பலாய்கள், முசீபத்துக்களால் ஒரு மூமின் சோதிக்கப்படுகிறானோ, அதே போல மறுமை நாளில் நரகம், கேள்வி கணக்கு, இன்னும் கபருடைய வேதனை, விஷ ஜந்துக்களின் தீங்கு, இந்த ரெண்டிலிருந்தும் அல்லாஹு தாலா பாதுகாப்பை தர வேண்டும் என்று ஒரு மூமின் நாடினானேயானால் அல்லாவிடத்திலே புளியங்கொம்பாக பற்றி பிடித்து அந்த ரப்பின் கருணையை அப்படியே பிடித்து உலுக்கி அந்த கருணையை தன் மீது கொட்ட வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வசீஃபாவோடு உங்களை நாடி வந்திருக்கிறேன்.